அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது இந்த ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்கள், ஐந்து நிமிடத்தில் பணம் உங்களை தேடி வரும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது சுவிட்ச் வேர்டு. சுவிட்ச் வேர்டை பத்தி நீங்க நிறைய விதமா கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படாதவங்களுக்காக அதை பத்தி ஒரு இன்ட்ரோ கொடுக்குறேன். சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறது பெருசா ஒரு விஷயமும் கிடையாது. நம்ம சித்தர்கள் எப்படி மந்திரங்களை சொல்லி சொல்லி அதற்கு உருவேத்தி சக்தி ஏற்படுத்திருக்காங்களோ அதே போலதான் சுவிட்ச் வேர்டுமே. அதாவது ஒரு மந்திரம் இருக்கு. இப்ப நம்ம Om நமசிவாயான்னு சொல்றோம் அப்படின்னா, நம்ம Om நமசிவாயா சொல்லிட்டே இருக்கும்போது சித்தர்கள் குறிப்பிட்ட அந்த ஒளி வடிவத்தோட நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒளி வடிவம் ஒன்றா கலக்கும் போது நம்ம அந்த மந்திரத்தோட பலனை முழுமையாக அடைவோம். அதற்காக தான் சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ஒரு மந்திரங்கள் நீங்க சொல்றதா இருந்தாலுமே ஒரு லட்சம் தடவை சொல்லுங்க. அப்படி ஒரு லட்சம் தடவை சொல்லும் போது மட்டும்தான் அந்த மந்திரங்கள் சித்தி அடையும் அப்படின்னுவாங்க. அதே போன்றுதான் சுவிட்ச் வேர்டும். சுவிட்ச் வேர்டுங்கிறது சில ஆங்கில வார்த்தைகள். இது தமிழ் கிடையாது, ஆனால் ஆங்கிலம். இந்த ஆங்கில வார்த்தைகளை நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் போதோ அல்லது திரும்ப திரும்ப கேட்கும் போதோ அந்த வார்த்தைகளுக்குன்னு சில சக்திகள் இருக்கும். நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஒவ்வொரு சக்தி இருக்கும். அது நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. தெரியாதவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப ரோட்ல ஒருத்தர் இருக்காரு, நீங்க பாக்குறீங்க. அவரை பார்த்த உடனே ரொம்ப புகழ்ந்து நீங்க பேசுறீங்க, இல்ல அவர் உங்களை ரொம்ப புகழ்ந்து பேசுறாருன்னா உங்க மனம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷம், ஒரு அற்புதமான ஒரு நிலையில திளைக்க ஆரம்பிக்கும். அதுவே ஆப்போசிட்டா அவர் உங்களை ரொம்ப ரொம்ப ஒரு தவறான வார்த்தைகளால சித்தரித்து திட்டினாலோ இல்லது நீங்க திட்டினாலோ உங்களுடைய மனமும் சரி அவர் மனமும் சரி பதபதைக்க ஆரம்பிக்குமே. ஏன்னா இதான் வார்த்தைகளோட சக்தி. இதே போலதான் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே நம்ம கேட்கக்கூடிய ஒவ்வொரு ஒலிகளுக்குமே மிகப்பெரிய அளவு சக்தி இருக்கு. அந்த சக்திகளை சரியான வகையில பயன்படுத்தி தான் மந்திரங்களே உருவாக்கப்பட்டது. அது போலதான் ஆங்கிலத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு மந்திர வார்த்தைக்கு தான் இந்த சுவிட்ச் வேர்டு நம்ம சொல்லுவோம். இந்த சுவிட்ச் வேர்டை யாரு சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை நீங்க தான் சொல்லணும், நான் தான் சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. யாரு வேணாலும் சொல்லலாம். எப்ப சொன்னா இது நல்லா பயன்பெறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரவு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடியோ அல்லது காலை எழுந்த உடனே நம்ம சொல்றது. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அப்படின்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இரவு நீங்க தினமும் ஒரு பத்து மணிக்கெல்லாம் படுத்த உடனே தூங்கிடுவீங்கன்னா ஒன்பது ஐம்பது மணிக்கு இல்லை ஐம்பத்தஞ்சுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளர்ரான சூழ்நிலை இருக்கும். பிளர் அப்படிங்கிறது என்ன, ஒரு அறபோத மயக்கம் அப்படின்னு நம்ம சொல்லி அந்த தூக்க மயக்கத்தில் இருப்பீங்க. அதாவது நீங்க பெட்ல படுத்துட்டு இருப்பீங்க, சுத்தி நடக்கக்கூடிய அனைத்துமே உணரக்கூடிய தன்மையில இருப்பீங்க. ஆனா எழுந்து அவங்களுக்கு பதில் கொடுக்க முடியாத ஒரு நிலையில் இருப்பீங்க. இதுதான் அந்த நிலை. இதுதான் நம்ம சப்கான்சியஸ் மைண்ட் ஸ்டேட்ல இருக்கிறன்னு சொல்லுவோம். இந்த நேரத்துக்கு நீங்க வரதுக்கு முன்னாடி இப்போ நீங்க ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்கு அதுக்கு வருவீங்கன்னா ஒன்பது ஐம்பத்துல இருந்தே இந்த வார்த்தையை வந்து திரும்ப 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 நீங்க சொல்லிட்டே இருக்கணும். அப்படி சொல்லும் போது இந்த வார்த்தைகளுக்கு உயிர் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்க ஆழ் மனதுல பதிய ஆரம்பிக்கும். உங்க ஆழ் மனதுல பதியும் போது இதை செயல்படும். நம்ம ஆழ் மனதுல ஒரு விஷயம் பதிஞ்சா நமக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். விவேகானந்தர் காலம் தொட்டு, யோகானந்தர் காலம் தொட்டு, பாபாஜி காலம் தொட்டு நம்முடைய சித்தர்கள் குறிப்பிட்ட அனைவருமே குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, மனதோட சக்தி. நம்ம மனதுல நம்ம எந்த விஷயத்தை சரியாக பயன்படுத்துறோமோ, சரியாக பதிய வைக்கிறோமோ அந்த விஷயத்தை நம்ம ஈர்க்க முடியும் அப்படின்னு இருக்காங்க. இதை ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்லி இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதை நம்ம சித்தர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதை பயன்படுத்தி அவங்க காற்றிலிருந்து பொருட்களை வர வைக்கிறது, இது மாதிரி பல விதமான வித்தைகளும் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான எல்லா விதமான அற்புதங்களையும் அவங்க நிகழ்த்துறதுக்கு பயன்படுத்துனது இந்த மனதோட சக்தி தான். இப்படிப்பட்ட மனதோட சக்தியை நம்ம பணத்துக்கு பயன்படுத்த போறோம். நமக்கு இப்ப பணம் தேவைப்படுது அப்படின்னா இந்த மந்திரத்தை நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா பவர்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது காலையில நீங்க பொதுவாகவே காலையில எழுந்த உடனே, அதாவது நான் எழுந்திருக்கதே எட்டு மணி ஒன்பது மணிக்குனா இது செயல்படாது. பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடி நான் எந்திரிக்கிறவங்களை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க எழுந்த உடனே ஒரு ஐந்து நிமிடங்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிளர்ரா இருப்பாங்க. அதாவது அப்பா அவங்களுக்கு எந்த சிந்தனை இல்லாம ஒரு பிளாங்கா இருப்பாங்க. அந்த நேரத்துல இந்த மந்திரத்தை அவங்க திரும்ப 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 சொல்லிட்டே இருந்தாங்கன்னா அவங்க ஆழ் மனதுல பதியும். சரியா பண்ணுனீங்கன்னா பண்ண முதல் நாளே நீங்க பணத்தை ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. பணம் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். நூறு சதவீதம் இது நடக்கும். அதனால செய்யக்கூடிய முதல் நாள் முழு நம்பிக்கையோட சிரத்தையோட மனதை ஒருநிலைப்படுத்தி சரியான அந்த ஃப்ரீக்குவன்சி கொண்டு வந்து சொல்லுங்க. எவ்வளவு டைம் சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு கேள்வியும் கிடையாது. உங்களுக்கு எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு சொல்லுங்க. நான் குளிச்சுட்டு தான் சொல்லணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படி எதுவும் கிடையாது. நீங்க குளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அசைவ உணவு சாப்பிட்டும் கூட நீங்க சொல்லலாம், தப்பே கிடையாது. ஆனால் நீங்க ஏதாவது ஒரு போதை வஸ்துக்கள் பயன்படுத்துறேன், இல்லை நான் ரொம்ப சோகமான ஒரு பாடல் கேட்டிருக்கேன், இல்லை நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கிறேன் அப்படிங்கிற நேரத்தில் இதை பயன்படுத்தினா உங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடியே உங்களோட மனம் தெளிவில்லாமல் ரொம்ப ரொம்ப ஒரு டிப்ரெஷனான ஒரு ஃபீலில் இருப்பீங்க. உங்கள் மனம் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தத்தில் இருக்கிறீங்க. இந்த மாதிரியான ஒரு அழுத்தத்தில் நீங்கள் இருக்கும்போது என்னதான் நீங்கள் முயற்சி பண்ணாலுமே உங்களால் அந்த நிலையை அடையவே முடியாது. அதனால மனம் தெளிவில்லாமல் இருக்கும். நம்மளால் தெளிவான மனநிலையில் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம ஆசைப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் அடைய முடியும். அதன் காரணமாக தான் தெளிவான மனதில் எல்லாமே முடியும்னுவாங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன் இல்லைங்களா, ஒரு குளத்துலேருந்து நீங்கள் தண்ணியிலேருந்து மீனை பிடிக்கணும் அப்படின்னா கலங்கின குளத்துலேருந்து முடியாது. பொறுமையாக காத்துருங்க, அந்த தண்ணி கலங்கள் நின்ன பிறகு தெளிவான நீரோடையாக மாறும், அப்போ மீன் பிடிங்க அப்படின்னு. நம்ம மனம் இந்த மாதிரி கலங்களாக இருக்கிறப்ப அமைதியாக உட்காந்துருங்க. இப்போ மனம் தெளிவடைய ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் மீன் இல்லை, எதை வேணாலும் பிடிக்கலாம், எதை வேணாலும் சாதிக்கலாம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த சுவிட்ச் வேர்டு. இதை நீங்கள் சரியான வகையில் சரியான விதத்தில் பயன்படுத்தும் போது நீங்கள் விரும்பின எதுவாக இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நான் கொடுக்கறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்கானது. இதே போல நீங்க விரும்புறது ஆசைப்படக்கூடியது எதுவாக இருந்தாலும் அடைய முடியும். இப்போ என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, என் குடும்பத்தில் இந்த கஷ்டம், எனக்கு பண பிரச்சனை அப்படிங்கிற எந்த ஒன்றா இருந்தாலும், எனக்கு ஒருத்தர்கிட்ட பணம் வர வேண்டியது இருக்கு, இல்லை எனக்கு வர வேண்டிய பணம் தடங்களாக இருக்குது அப்படிங்கிற எந்த ஒன்றா இருந்தாலும் மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்க சொல்லி பாருங்க. அந்த பணத்தை ஈர்க்கறதுக்கு நீங்க தயாராகிடுவீங்க. அதற்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். என்ன செஞ்சா அந்த பணம் உங்களுக்கு வரும் அப்படிங்கிற வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். செய்த முதல் நாளே நூறு சதவீதம் நம்பிக்கையோட பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். நான் எப்படின்னு உங்களுக்கு நான் பிக்சர்ல காமிக்கிறேன், நான் வாயில் இப்போ சொல்றேன். Restore count now magic wolf, restore count now magic wolf. இதுதான் உங்களுக்கான சுவிட்ச் வேர்டு. இந்த சுவிட்ச் வேர்டை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி நிதானமாக பொறுமையாக மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் இதை சொல்ல சொல்ல ஒரு மந்திரத்தை நம்ம ஜெபிக்கிற மாதிரியே சொல்லணும். இதை எந்த அளவுக்கு நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி மந்திரத்தோட கலந்து சொல்கிற மாதிரி சொல்கிறீங்களோ இது உங்களுக்கு அந்த அளவுக்கு வேகமாக வேலை செய்யும். எனக்கு ஒரே நாளில் இதற்கான ரிசல்ட் வேணும், நான் பண்ணக்கூடிய முதல் நாளே எனக்கு அற்புதமான பலன் வேணும், நான் பண்ணக்கூடிய முதல் நாள் எனக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த அளவுக்கு மன தூய்மையோடையும் மன ஒற்றுமையோடய பண்ணுங்க. சொல்லப்போனால் இந்த சுவிட்ச் வேர்டு ரொம்ப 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 ஃபேமஸான ஒன்று. நீங்கள் கூகுள் கூட பண்ணி பாருங்க, சுவிட்ச் வேர்டு மூலமாக எவ்வளவு நன்மைகள், எத்தனை பேர் அவங்க ஆசைப்பட்டதை அடைஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. நம்ம வாழக்கூடிய இந்த உலகம் அப்படிங்கிறது நமக்கு மறுஜென்மம் இருக்கு இல்லை அப்படின்னு நம்ம தெரியாது, நம்ம கர்ம வினைப்படி தான். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த ஜென்மத்தில் நம்ம விரும்பின வாழ்க்கையை வாழணும். அதுக்கு பணம் முக்கியமான ஒன்று தான். அதனால தான் சுவிட்ச் வேர்டில் நான் கொடுக்குற முதல் இதே உங்களுக்கு பணத்தை பற்றி கொடுத்துருக்கேன். இந்த பணத்தை நீங்கள் சரியான விதத்தில் ஈர்க்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களை நம்பணும். உங்கள் மேலே நம்பிக்கையை வச்சு நீங்கள் பண்ணும்போது என்னால் முடியும், எனக்கு கிடைக்கும், நான் ஆசைப்படக்கூடிய பணத்துக்கு நான் தகுதியானவராக இருக்கிறேன் அப்படின்னு உங்களை நீங்கள் நம்பிக்கையோட, உங்களை நீங்கள் நம்பி முழு மனதோட மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த பணம் உங்ககிட்ட வந்தே சேரும், நீங்கள் நினைச்சது நடக்கும். Restore count now magic wolf, இதுதான் அந்த மந்திர வார்த்தை. சரியாக பயன்படுத்துங்க. தமிழில் இல்லையான்னு கேட்காதீங்க. தமிழில் நம்ம சித்தர்கள் மந்திரங்களாக கொடுத்துருக்காங்க, ஆங்கிலத்தில் தான் வார்த்தைகளாக கொடுத்துருக்காங்க. இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. வெற்றி உங்களுடையதே. நன்றி, வணக்கம்.